மேட்டுப்பாளையம் ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் குண்டம் திருவிழா. பள்ளி மாணவ மாணவிகள், பொதுமக்கள் குண்டம் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் மகாதேவபுரத்தில் பழமை வாய்ந்த குன்றப்பனை ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் குண்டம் திருவிழா ஆண்டுதோறும் பங்குனி மாதம் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு குண்டம் திருவிழா கடந்த பத்தொன்பதாம் தேதி கணபதி ஹோமம் மற்றும் பூச்சாட்டு நிகழ்ச்சியுடன் துவங்கியது. அதனைத் தொடர்ந்து இருபத்தி ஆறாம் தேதி அக்னி கம்பம் நட்டு பொதுமக்கள் கம்பத்தை சுற்றி மேளதாளங்கள் முழங்க ஆடி மகிழ்ந்தனர். இருபத்தி ஒன்பதாம் தேதி திருவிளக்கு பூஜை வழிபாடு நடைபெற்றது. கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி பால்குடம் தீர்த்தக்குடம் எடுத்து வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. செவ்வாய்க்கிழமை இரண்டாம் தேதி அக்னி குண்டம் திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அன்று அக்னி குண்டத்தில் பூ போடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இன்று மூன்றாம் தேதி அதிகாலை பவானி ஆற்றங்கரையிலிருந்து அம்மன் அழைத்து வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. காலை கோவில் தலைமை பூசாரி வெள்ளியங்கிரி மகா மாரியம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து குண்டத்தை வலம் வந்தார். தொடர்ந்து குண்டத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்து குண்டத்தில் மல்லிகை மலர் செண்டை வீசி எறிந்தனர். பின்னர் அம்மன் தாயே குன்றப்பனை மகா மாரியம்மா என பக்தர்கள் கோஷம் முழங்க பூசாரி வெள்ளியங்கிரி முதலில் குண்டத்தில் இறங்கி நடந்து வந்தார். அவரைத் தொடர்ந்து விக்னேஸ்வரன், மகேஸ்வரன் ஆகியோர் கரகம் எடுத்தும், கோவர்த்தனன் அணிக்கூடை எடுத்தும், உதவி பூசாரி மோகன்குமார் ஆகியோரும் குண்டத்தில் இறங்கி வந்தனர். அதனைத் தொடர்ந்து ஏராளமான பள்ளி மாணவ மாணவிகள், கல்லூரி மாணவ மாணவிகள், பெண்கள், பொதுமக்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் குண்டம் இறங்கி அம்மனை வழிபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.